Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் விருதுநகரில் உள்ள சில முக்கியமான கோவில்களை பற்றி பார்க்கலாம். அந்த வரிசையில் முதல் கோயிலாக இந்த வெயிலுகந்தம்மன் கோயிலை பற்றி பார்க்கலாம். நான் இந்த வீடியோ எடுக்க போன அன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக அந்த கோயிலில் பொங்கல் விழா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையிலே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அந்த முன்னாடி தெரியுதுல ஒரு பெரிய பங்களா மாதிரி, அது ஒரு அரண்மனைங்க. முன்னாடி நான் போன நேரம் மதிய நேரம். அப்போ இங்கே அன்னதானம் ந நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதான் பக்தர்கள்லாம் வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். விருதுநகர் நகருக்கு உள்ள உள்ள கோயில்களில் பெரிய ராஜகோபுரம் இந்த வெயிலுகந்தம்மன் கோயிலில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வைகாசி மாத காட்சிகள். அந்த வைகாசியில் தான் இப்போ அந்த பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. கோவில் வரலாறு பற்றி விக்கிபீடியாவில் தேடும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்டதாக போட்டிருக்கு. அப்படி பார்த்தோம்னாலும் ஒரு இரநூறு ஆண்டுகள் ஆகிடுச்சுன்னு தானே அர்த்தம். இருநூறு ஆண்டுகள் பழமையான அந்த கோயில் மக்களால் கட்டப்பட்டது அப்படின்னு தான் ஆங்காங்கே தகவல் கிடைக்குதே ஒழிய, இதை யார் மேற்பார்வையில் கட்டினாங்க, எப்படி கட்டினாங்க, இந்த இன்ஜினியரிங் பிளான்லாம் யார் செஞ்சது, இதை பற்றி எந்த தகவலுமே காணோம். வெயிலுகந்தம்மன் அப்படிங்கிற பேர் வந்து சுவாரஸ்யமானது. ஏன்னா இது வெயில் பகுதி, இந்த நம்ம விருதுநகருங்கிறது. அந்த வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால அதை மட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த அம்மனை மக்கள் நம்பி தரிசிச்சிருக்காங்க, வழிபட்டிருக்காங்கங்கிறது சொல்லப்படுது. இந்த கோயில் கட்டிய சமயத்தில் இந்த கோயிலுக்கு பேர் வந்து வேல் கந்த அம்மன் அப்படின்னு இருந்ததாம். அதாவது முருகனுக்கு அம்மன் வேல் பரிசளித்தாங்க அப்படிங்கிறத காரணமாக கொண்டு அந்த பேர் இருந்ததாகவும், அதன் பின்னாடி அதை வெயிலுகந்தம்மன் மாற்றிக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்போ வேல் கந்தம்மன் இருந்த அந்த பேரை எதுக்காக வெயிலுகந்தம்மன் மாற்றினாங்கங்கிறதுக்கு எந்த குறிப்புகளுமே இல்லை. ராஜகோபுரத்தை தாண்டினதும் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துல தான் பொங்கல் வைக்கணுமே ஒழிய வேற எங்கேயும் வைக்கக்கூடாது. நான் விருதுநகரில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் விக்கிபீடியாவில் செக் பண்ணேன், ஏன்னா நம்ம தெரியாத தகவல்களை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த கோயில் சம்மந்தமாக பல வீடியோக்கள் பார்த்தேன். ஆனால் குறைவான தகவல்களே இருக்குது. அதில் பெரும்பாலான வீடியோக்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் உணவு சமைக்கிறதுக்கு முன்னாடி கைப்பிடி அளவு அரிசியை தனியாக ஒரு பாத்திரத்தில் சேமிப்பாங்களாம். அப்புறம் வாரம் ஒரு முறை அதை அந்த சம்மந்தப்பட்டவங்க வந்து நிர்வாக குழு அதை வாங்கிட்டு போய் மொத்தமாக சேர்த்து அந்த அரிசியை விற்று அதன் மூலமாக கிடைச்ச பணத்திலேருந்து இந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு காலகட்டத்தில் இந்த பகுதியில் அவ்வளவு மக்கள் குடியிருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழத்தான் செய்யுது. அப்புறம் கைப்பிடி அளவு அரிசியை சேமித்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்ட முடியுமா அப்படிங்கிறதும் வியப்பாக தான் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு காலகட்டம்ங்கிறது பிரிட்டிஷ் இந்தியா காலகட்டமாக இருக்கும். அவங்க கண்ட்ரோலில் உள்ள சில குறுநில மன்னர்கள் இந்த பகுதியை ஆண்டிருக்கலாம். அந்த குறுநில மன்னர்கள் அவங்களுடைய நாலேஜ் இல்லாமல் இவங்க கட்டினாங்களா, அவங்களுடைய ஒப்புதலின் பேரில் கட்டினாங்களா, எந்த குறிப்புமே தெரியலை. யாருக்கும் தெரியவும் இல்லை. பழைய ஆளுங்க யாரும் இல்லாதனால தெரிய மாட்டேங்குது. இதில் வியப்பூட்டும் ஒரு செய்தி ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே மூலிப்பட்டி அரண்மனைன்னு ஒரு அரண்மனையும் இருக்குது. அது இப்போ வந்து ப்ரைவேட் பில்டிங்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அரண்மனைக்கும் இந்த கோயிலுக்கும் ஏதும் தொடர்பு இருக்கா என்னன்னு தெரியவும் மாட்டேங்குது. இந்த கோயில் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற பராசக்தி மாரியம்மன் கோயில், பாலசுப்பிரமணியன் கோயில், அதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு சிவன் கோயில், அப்புறம் பேட்டைக்குள்ளே இருக்கிற பெருமாள் கோயில், ஒரு ஐந்து கோயில்கள் விருதுநகர் இந்து நாடார்கள் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில்களாக இருக்குது. அந்த கோயில்களையும் இந்த வீடியோ மூலமாக பார்வையாளர்களும் சேனல் நண்பர்களும் தரிசிக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த வெயிலுகந்தம்மன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு தெரு மாதிரி போகும். அது உள்ளுக்குள்ளே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் இருக்குது. அதில் ஏகப்பட்ட நாகர் சிலைகள் இருக்கும். வாங்க பார்க்கலாம். பெரிய பெரிய கோயில்கள் இருக்கிறதுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன கோயிலும் மக்கள் வழிபாட்டுக்கு தயார் நிலையில் தான் இருக்குது. அரச மரத்து பிள்ளையார் கோயில்னு சொல்கிறாங்க இந்த இதை. வெயிலுகந்தம்மன் கோயிலில் சாயந்தரம் சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது வரைக்கும் இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி கைகளில் சட்டிகளை ஏந்தி, அதாவது தீச்சட்டிகளை ஏந்தி வர்றவங்களும் உண்டு. இந்த மாதிரி பெரிய அளவில் ஒரு சிங்கிள் கம்பி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக வச்சு அதில் சட்டியில் எடுத்துகிட்டு வரவங்களும் உண்டு. வைகாசி மாதத்தில், அதாவது ஜூன் தொடக்கத்தில் இந்த மாதிரி மக்களுடைய பக்தி முயற்சிகள் ஏராளமாக இருக்கும். நான் நகரின் மேற்கு பகுதியிலிருந்து தெப்பம் இருக்கிற பகுதியை நோக்கி போயிட்டுருக்கேன்.
இளந்தாரிகளுக்கு இது ஒரு குஷி தான். இப்படி வித்தியாசமான அக்னி சட்டிகளையெல்லாம் பார்க்க முடியும். இதை பாருங்களேன், டபுள் லேயர் எப்படி இருக்கு பாருங்கள். பயங்கரமாக நிறைய சட்டிகள் இருக்குது. அந்த வெயிலுகந்தம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த இது பாருங்க, பாலசுப்ரமணிய சுவாமி கோயில். இதுக்கு உள்ளேயே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. இதுவும் இந்து நாடார் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் தான். முருக பக்தர்களும் சேனல் பார்வையாளர்களும் நண்பர்களும் உங்களுடைய தரிசனத்துக்காக பாருங்கள். வெளியூர்காரங்க யாராவது விருதுநகருக்கு வர நேர்ந்தால் பொட்டல்னு சொல்கிற இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நான்கு கோயில்கள் இந்த இடத்துல உங்களை சுற்றி சுற்றி வரவேற்கும். இரவு விளக்கொளியில் வெயிலுகந்தம்மனின் கோயில் கோபுரம் எவ்வளோ கம்பீரமாக தெரியுதுன்னு பாருங்கள். இங்கே ஒரு அம்மா அலகு குத்தி வர்றாங்க பாருங்க. இந்த ஆள் உள்ளூரா வெளியூரான்னு தெரில, தெரியாமல் வந்து சிக்கிக்கிட்டாரு இந்த கூட்டத்துக்குள்ளே. இதுதாங்க விருதுநகரில் மிகவும் பிரபலமான பராசக்தி மாரியம்மன் கோவில். இதுவும் இந்த கோயில்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மிகவும் வித்தியாசமான வடிவமைப்பு முகப்பு கொண்ட ஒரு அருமையான கோயில். இந்த பராசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு பங்குனி பொங்கல் தான் விசேஷமானது. பராசக்தி மாரியம்மன் கோயில் பங்குனி விழா வந்து ஒரு வார காலத்துக்கு மேலே நடக்கும். பொருட்காட்சியெல்லாம் போடுவாங்க. சுத்துப்பட்டி கிராமத்துலேருந்தெல்லாம் மக்கள் வந்து கூடி இங்கே தான் தங்கியே இருந்துட்டு போவாங்க.
இப்போ நாம் இந்த பராசக்தி மாரியம்மன் கோயில் எப்படி இருக்குன்னு ஜஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே விட மாட்டாங்க, ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. வெளியிலேருந்து அதை பார்க்கலாம். இந்த கோயில் பராசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பேர் என்னன்னு எனக்கு தெரியலை, நான் கேட்ட அப்புறமா சொல்கிறேன். அந்த மெயின் ரோடு பக்கம் பிரமாதமான முகப்பு இருந்தாலும் இதுதான் நுழைவு வாயில். அதாவது பராசக்தி மாரியம்மன் கோயிலுக்குள்ளே இது வழியே தான் மக்கள் நுழைந்து முதல்ல போகணும். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த பக்கமாக வெளியேறி வருவாங்க. இது கோயிலுக்கு பின்புறம் உள்ள பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோயிலை சுற்றி பாதைகள் இருக்குது. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த பராசக்தி மாரியம்மன் கோயில் மூலவர் பார்வதி தேவி தான். எப்படி வெயில் வந்த மண் வெயிலை தணிக்கிறாங்களோ அதே போல் இந்த பராசக்தி மாரியம்மன் மழையை வருவிப்பாங்க. விருதுநகரை ஆண்டதாக சொல்லப்படுகின்ற ராஜசிங்களர்ங்கிற ஒரு மன்னரால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க இந்த கோயில். விருதுநகரை ஒரு மன்னர் ஆண்டிருக்காருன்னா அவருக்கு ஒரு அரண்மனை இருந்திருக்கும். அது எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் அந்த பக்கத்தில் மூலிப்பட்டி அரண்மனைன்னு ஒரு அரண்மனை இருக்குது. அதுதான் இதுவானும் தெரியலை. தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வரலாறு எப்படியோ தெரியாது. ஆனால் விருதுநகரில் மிக மிக முக்கியமான ஒரு கோவிலாக இந்த விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோயில் தான் இருக்குது. திருவிழாவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். ஒரு மாதம் அல அதகலமாக இருக்கும் விருதுநகரே. இந்த கோயிலும் ஒரு மாரியம்மன் கோயில் தான். ஆனால் இந்த கோயில் வந்து விருதுநகர் ரயில்வே மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. அதனால் அந்த பேர் வந்திருக்கு. இந்த கோயிலையும் வருஷா வருஷம் ஒரு விழா ஒன்று சிறப்பாக நடைபெறும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பிரமாதப்படுத்துவாங்க. விருதுநகரில் ஒவ்வொரு வருஷமும் கலாச்சார விழா விழான்னு ஒன்று நடக்கும். அதில் ஒரு மூன்று நான்கு சமூகங்கள் மட்டும் அவங்க தனித்தனியாக கொண்டாடுவாங்க. அதில் ஒரு மூன்று சமூகங்களுக்கு இந்த மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ரோட்டில் தான் ஒரு மண்டகப்படி அமைப்பாங்க. அவங்க ஊர்வலமாக வந்து சிலம்பாட்டம் எல்லாமே விளையாண்டு வந்து அந்த மண்டகப்படியில் நின்றுட்டு போவாங்க. இதுதான் விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷன். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் அந்த கோயிலுக்கு அந்த பேர் வந்தது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோயில் வந்து ஒரு பெருமாள் கோயில். இந்த கோயிலும் அந்த விருதுநகர் இந்து நாடார்களுக்கு இப்போ தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த ஐந்து கோயில்களில் ஒன்று இது. ரங்கநாதர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து கோயில்கள் என்னென்னா, முதல்ல பார்த்த வெயிலுகந்தம்மன், அப்புறம் பாலசுப்பிரமணியன், அதுக்குள்ளேயே இருக்கிற ஒரு சிவன் கோயில், அப்புறம் இப்போ விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோயில், இந்த ரங்கநாதர் கோயில். இந்த ஐந்து கோயில்களும் விருதுநகர் இந்து நாடார் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில்கள்.
விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி இப்படி இந்த சவுத்தில் உள்ள மாவட்டங்களில் ராமருக்குன்னு தனியாக கோவில் இருக்கா என்னன்னு தெரியாது. ஆனால் விருதுநகரில் மட்டும் ராமர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. இதுதான் அந்த கோவில், பார்த்துக்குங்க. ராமர் கோயில் முன்னாடியே ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. அப்படியே பகலில் பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்தேன். வாங்க பார்க்கலாம் நீங்களும். இப்போ நாம் பார்த்து வந்த தனியார் கோயில்களில் இந்த கோயிலில் மட்டும் திருமணங்கள் நடக்கும். அந்த திருமணங்கள் பதிவு செய்யப்படும். அது அதில் சட்டத்தில் ஏதோ ஒரு இடம் இருக்கும் போல இருக்குது. இத்தனை கோயில்கள் நம்ம பார்த்து வந்தோம் இல்லையா, இந்த கோயிலில் மட்டும்தான் திருமணங்கள் நடக்கும், பதிவு செய்வாங்க. இந்த பாலசுப்ரமணியம் சுவாமி கோயிலுக்கு உள்ளேயே சிவன் கோயிலும் ஒன்று இருக்குது. விருதுநகரின் மையப்பகுதியான இந்த இடத்துக்கு பேர் பொட்டல். இந்த இடத்துல தான் இந்த மூணு கோயில்களுமே இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். தேர் இழுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அலங்காரங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது தவிர விருதுநகர் தெப்பத்துக்கு பக்கத்தில் தண்ணீர் தர்மம் விநாயகர் கோயில், இந்த இதுதான் அது, பார்த்துக்குங்க. இந்த பேரே வித்தியாசமாக இருக்கும். தண்ணீர் தர்மம்னு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரில. இந்த கோயிலுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் இறங்கி போனீங்க அப்படின்னு சொன்னால் சங்கிலி கருப்பசாமி கோயில்னு ஒன்று இருக்கும். இது விருதுநகரின் மையப்பகுதியில் இருக்கிற தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தை சுற்றி சின்ன சின்ன கோயில், சன்னதி மாதிரி கோயில்கள்லாம் இருக்கும். இந்த தண்ணீர் தர்மம் கோயில் இந்த பக்கம் இருக்குது, மேற்கு பக்கத்தில். ஒரு கொசுறு தகவல் என்னென்னா, இந்த தெப்பம் எப்போ பார்த்தாலும் நீர் நிறைஞ்ச மேனிக்கே இருக்கும். எப்படின்னா நகர்ப்பகுதியில் எல்லா இடங்கள்லேருந்தும் மழை நீரை சேகரித்து இங்கே தான் அனுப்பி வைக்கிறாங்க. அதை சுத்திகரிப்பும் பண்ணிக்கிறாங்க பாருங்கள்.
இது வரைக்கும் நாம் விருதுநகரில் இருக்கிற தனியார் கோயில்களை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த கோயில், அதாவது சிவன் கோயில், இந்து சமய அறநிலையத்துறை கீழ் வருது. நான் இந்த கோயிலை பற்றி படம் பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஜூன் மூணாந்தேதி போயிருந்தேன். அப்போ அங்கே சில பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னு விசாரித்தப்போ ஒரு விசேஷமான ஒரு நாள், அதாவது ஒரு விழா நடக்க போகுது, அதனால் அதுக்கான ஏற்பாடுகள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயிலில் ஒரு சின்னதாக இப்படி ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அதையும் தூர்வாரி சில ரிப்பேர் ஒர்க்குகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சிறிய ஒற்றை ராஜகோபுரத்தை கொண்ட இந்த சிவன் கோயில் பாண்டிய மன்னர் காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இந்த விருதுநகர் பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்கிற கௌசிகா மகாநதி அப்படிங்கிற நதிக்கரையில் தான் இருந்து வந்திருக்கு. அந்த நதிக்கரையானது இப்போ ஒரு பிரதான சாலையாக மாறிடுச்சு. அப்போ அந்த கௌசிகா மகாநதிக்கும் இந்த கோயிலுக்கும் இடையில அந்த சாலை அமைஞ்சிருக்கு. சரி, அந்த கௌசிகா மகாநதி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், அங்கே தண்ணீர் எதுவும் கிடையாது. வற்றி வறண்டு போய் வெறும் கருவேல செடி இதாக தான் முளைச்சி கிடக்கு. அப்புறம் பொதுமக்கள் தான் வழக்கமாக செய்வாங்கல்ல, அவங்க சாக்கடை பூரா அதில் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சீரமைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நான் வந்த வேலை இனி கொஞ்ச நாள் காத்திருக்கிற மாதிரி தான் ஆகும். ஏன்னா இருபத்தி ஏழாந்தேதி தான் இங்கே விசேஷம். அப்போ அப்போ வந்து படம் எடுத்துக்கிற வேண்டியதுதான் அப்படிங்கிற முடிவோடு சரி வந்ததுக்கு எதையாவது எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாண்டிய மன்னர்களில் ஒருத்தர் இந்த கோயிலை முதன் முதல்ல விருதுநகரில் ஒரு காணலில் இருக்கக்கூடிய அல்லம்பட்டி அப்படிங்கிற இடத்துல சின்னதாக கட்டியிருந்தாராம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலை கட்டிட்டு அங்கேருந்து அந்த சிலையிலேருந்து பகுதிகள் எடுத்து கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணதாக சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் ஜூன் மூணுலேருந்து ஜூன் இருபத்தி ஏழுக்கு மாறிட்டேன். இந்த விழாவுக்காக இந்த மக்கள்லாம் போய்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இது ஒரு மாலை வேளை, கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. வெளியூரில் இருக்கிற விருதுநகர்காரவங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதவங்க இதில் இந்த காட்சிகளை பார்த்துக்குங்க. சொக்கநாதரும் மீனாட்சியும் பவானி வர்றதுக்கான தயாரிப்புகளில் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் போல இருக்குது. இங்கே ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு. கோயிலுக்குள்ளே அந்த மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணம் அந்த அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் ஜூன் மூணாந்தேதி பார்ட்டுன்னு இந்த தெப்பக்குளத்தை பார்த்துருப்பீங்க. இதை சீரமைக்கும் பணி நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நல்லா ஆயிடுச்சுல. வாங்க நம்ம கோயிலுக்கு உள்ளே போவோம்.
நம்ம கூட ஃபோட்டோகிராஃபர் யாரும் வரலை அப்படின்னா நாமளே செல்ஃபி எடுத்து பழகணும். இது அருப்புக்கோட்டையிலே நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஏதோ ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். பின்னாடி இருக்க கோபுரம் தெரியுதா? இந்த வளாகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் செல்ஃபி எடுத்து சிரமப்படுறதை பார்த்து ஒரு பக்தர் வாங்க கொடுங்க நான் எடுத்தாரேன் அப்படின்னாரு.
நடக்கும் பொழுது ஓம் நம சிவாயா என்று ஒரே தாரக மந்திரமா இருக்கணும்.
அவர் ஓம் நமசிவாயன்னு சொல்லும்போது நானும் கையெடுத்து கும்பிட்டது ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சிருக்க மாதிரி தெரியுதே.
கல்யாணம் சோமசுந்தரः கல்யாணம் பார்வதி கௌரி கல்யாணம் பரமேஸ்வரி
சோமசுந்தரः கல்யாணம் பார்வதி கௌரி கல்யாணம்
கோயில் என்ட்ரன்ஸ் வழியாக வந்தோம்னா அப்படியே தடுப்பு சுவர்களில் சுற்றி சுற்றி நடந்து போய் சொக்கநாதரை தரி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே விபூதி தருவாங்க, அதை வாங்கிட்டு இதை பார்த்தீங்களா அப்படியே அந்த சைடில் கூடி வந்தோம்னா இது மீனாட்சியோடைய சன்னதி. இங்கே வந்தோம்னா குங்குமம் தருவாங்க, அதையும் வாங்கிட்டு அப்படியே வர வேண்டியது தான். ஹாய். ஒரு நண்பர் கோயிலுக்கு வந்திருந்தார், அவரை சந்திச்சேன், அவ்வளோதான்.
சித்தியர்த்தம் மீனாட்சி அம்பிகா சமேதாய சொக்கநாத பிரசாத சித்தாகராட்ச சித்தியர்த்தம் பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே
அம்பிகா சமேதாய சொக்கநாத பிரசாத விபாகடாட்ச
இந்த பாப்பா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறத கவனிக்கலை, அதனால் அது முன்னாடியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நல்ல சத்தமாகவும் இருந்துச்சு, அதனால் நானும் ஒன்றும் சொல்லலை. அப்புறமா அதான் பார்த்து விலகி போயிடுச்சு.
ஆவயோः சக குடும்பானாம்
திருக்கல்யாணம் நடக்குது இல்லையா, அப்போ எல்லாரும் போய் இப்படி வரிசையாக மறைச்சி நின்றுக்கிட்டாங்க. அப்போ ஒரு சிலருக்கு பின்னாடி உட்காந்துருந்தவங்களுக்கு தெரியலை. அவங்கள பாருங்கள், இந்த இப்போ காட்டுறேன், இந்த இவங்களுக்கெல்லாம் தெரியலை. அப்போ அவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன்னா செல்ஃபோனை எடுத்து ஜூம் பண்ணி அவங்களுக்கு நேரம் பிடிச்சிக்கிட்டேன். அப்படியே அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு நல்ல சந்தோஷமாயிடுச்சு. நான் ஸ்டிக்கு எதுவும் எடுத்துகிட்டு போகலை, கையிலேயே பிடிச்சதுனால கை வலிக்குதுன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. எனக்கும் கூட ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணதில் சந்தோஷம்.
த்ரஜமோர்ಧ್ವகராಭ್ಯಾம்.
நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறதுல வேலை இல்லை, நம்ம போகலாம்னு வெளியில் வந்தேன். அப்போ இந்த இந்த காட்சியை பாருங்கள். இது ஒரு வகையான இறை தொண்டு தான். இந்த தொண்டர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அங்கேயே கோயிலே இருக்கக்கூடிய அந்த மரங்களை எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்கு தெரியுமா? பல்லக்குகளை செஞ்சு அதில் அதில் வச்சு தான் எடுத்து தூக்கிட்டு போவாங்க, அதுக்காகத்தான். இந்த குழந்தையெல்லாம் அந்த உள்ளுக்குள்ளே தெப்ப குளத்தில் என்ன இருக்குன்னு எட்டி பார்த்துட்டு வருது. அங்கே ஒன்றும் இல்லை. இப்போ லைட் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் இருட்டிடுச்சுன்னா இதை விட நல்லா இருக்கும்னு பார்த்துட்டு போகுது.
நானும் அங்கேருந்து கிளம்புனேன். விருதுநகரை சுற்றி உள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் அனைவரும், பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து தான் இந்த கோயிலை வச்சு தான் கல்யாணம் நடக்கிறது, நல்லது கெட்டது எல்லாமே நடத்துகிறாங்க. கோவில்களை சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோன்றிய போது முதல்ல விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கோயில்களை பார்ப்போம் அப்படின்னு தான் நான் ரவுண்ட் அடிக்க ஆரம்பித்தேன். அந்த வகையில் சிவகாசி, சாத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அருப்புக்கோட்டை இத்தனை கோயில்களையும் நான் பார்த்து உங்களுக்கு வீடியோ காட்டிட்டேன். இந்த வீடியோவில் விருதுநகரை பற்றியும் காட்டியாச்சு. இனி ஒரே ஒரு ஊர் தான் இங்கே இருக்குது, ராஜபாளையம். அதுக்கும் கூடிய விரைவில் போய் கோயில்களை பற்றி பார்த்து உங்களுக்கும் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.